ஆறு பற்றி லேயர் சொல்லும் போதெல்லாம் வந்து நான் ஏதோ ஒரு பெரிய அப்துல் கலாமோட சோதனை பண்ணியிருக்காரு, ஆனால் அப்துல் கலாம் லெவலுக்கு சயின்டிஸ்ட் லெவலுக்கு ஒருத்தர் ஒருத்தர் யோசிக்கிறாரு.
அதுல ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அது பாயிண்ட் ஒன்று கவனிக்கணும். அது மாதிரி உதாரணத்தோட நான் சொல்றேன். இப்போ நம்ம ஒரு ஆறை நம்ம வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அது பாதுகாக்கணும். இப்போ நம்ம வெளியூர்ல எவ்வளோ ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் போகிறோம். இப்போ அயர்லாண்டில் லீஃபின்னு ஒரு ரிவர் இருக்கு. அது பார்த்தோன்னா அந்த லிஃபி ரிவர் வந்து அந்த நாட்டில் அப்படியே போயிட்டே இருக்கு, எல்லா இடத்துக்கும் போகுது. அவங்களுடைய அந்த சட்டமே பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் எந்த விதமான கான்கிரீட் கன்ஸ்ட்ரக்ஷனும் வரக்கூடாது. அது சட்டம். அதை மக்கள் மதிக்கிறாங்க. அதான் அந்த ரிவர் அவ்வளோ அழகா இருக்கு. அந்த ரிவர்னால அந்த ஊரே அவ்வளோ அழகா இருக்கு. அதே மாஸ்கோ ரிவர், தேம்ஸ் நதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அதை எஃபெக்டிவா யூஸ் பண்றாங்க. நம்ம ஊர்ல வந்து நேச்சுரலாகவே இவ்வளோ இருக்கு, அதை நம்ம எப்படி நாசம் பண்றோம். ஆனா ஒரு ரிவரை நீங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா அதை எப்படி நம்ம வந்து பெரினியலா ஓடிட்டே இருக்க வச்சுக்கிறதுனா ரொம்ப சிம்பிள் தான் அது. ஓகேவா? இப்போ நீங்க வந்துட்டு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ உங்க தலையில இவ்வளவு முடி இருக்கு. இதுல நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்? தண்ணி ஊத்தி நீங்க தண்ணியில போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? உங்க தலை தலை என்ன ஆகும்னா ஈரமா இருக்குமா?
அப்படியே ஒரு மாதிரி சப்பையாயிடும். ஈரமா இருக்கும்.
ஈரமா இருக்கும். இதே நீ ஒரு சொட்டை மண்டியில தண்ணி ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்?
பையன் போயிடும்.
அதுதான் இப்ப நடக்குது. ஆறு ஓரமா இருந்த மரங்களை எல்லாம் வெட்டிட்டாங்க. இப்ப நான் சொல்றது உதாரணத்துக்கு, இப்ப அடையாறுல நம்ம நந்தம்பாக்கம் வந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மாந்தோப்பு. கரெக்டா அந்த 500 மீட்டர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மாந்தோப்பு இருக்கும். மரத்தினுடைய வேர்கள் அந்த ஈரப்பதத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கும். வந்து என்னைக்குமே வந்து ஆறு வந்து ஈரமாவே இருக்கும், தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் வெட்டி எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. காவான்ற பெருசு பண்றோன்ற பேர்ல ஜேசிபி விட்டு எல்லாம் எடுத்து தூக்கி போட்டாங்க. இப்போ அது ஒரு கால்வாய். தண்ணி மழை பெஞ்சதுன்னா அடிச்சு தெரிச்சு ஓடி போயிடும்.
இப்பொழுது அடையாறு அல்ல, அடையாறு கால்வாய்.
<laughs> அடையார் கால்வாய்.
அடையார் கால்வாய்.
அதுதான் அந்த விஷயத்தை வந்து நீங்க வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எனக்கு அந்த மாஸ்கோ ரிவர்லாம் பார்த்துட்டு அப்படியே அசந்து போயிட்டேன். நம்ம ஊர்ல இந்த அடையார்ல இப்படி பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்.